ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலைக்கு சமீபத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் நடந்த திரௌபதி அம்மன் கோவிலுடைய உற்சவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த உற்சவங்களில் நடந்த துரியோதனனுடைய படுகளம் அதை தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் மோஸ்ட்லி தமிழ்நாடுல எல்லா கிராமங்கள்லையுமே நம்ம திரௌபதி அம்மன் இன்னும் தர்மராஜா கோயிலை வந்து பார்க்க முடியும். நம்ம புராணங்களில் மகாபாரதத்தை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது. ஸோ மகாபாரதத்தை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே திரௌபதி அம்மனையும் பாண்டவர்களையும் தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஸோ திரௌபதி அம்மன் கோவிலில் வந்து இந்த துரியோதனன் படுகளம்ங்கிறது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய அந்த ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஸோ இப்போ இருக்க பசங்களுக்கு வந்து இது கண் கூட பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லாரும் இருக்க சபையில் திரௌபதிக்கு அவமானம் நடந்தது. ஸோ அந்த சமயத்தில் துரியோதனன் தன்னுடைய அண்ணியான திரௌபதியை, அம்மா ஸ்தானத்தை கொடுத்து மதிக்க வேண்டிய திரௌபதியை தன்னுடைய தொடைகள் மேலே வந்து உட்காருன்னு சொல்லி ரொம்பவுமே அவமானப்படுத்தியிருப்பார். ஸோ அதனால் பீமன் வந்து துரியோதனனுடைய தொடைகளில் அடித்து அவரை வந்து அந்தம் பண்ணுவார். ஸோ இந்த நிகழ்வை தான் வந்து துரியோதனன் படுகளமாக ஒவ்வொரு திரௌபதி அம்மன் கோவில்லையும் வருஷ வருஷம் எல்லாருமே வந்து நடத்துவாங்க. ஸோ அப்படி ஒரு நிகழ்வை தான் இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்பவுமே வந்து ஃப்ரீயான ஒரு கிரவுண்டில் துரியோதனனுடைய ஒரு உருவத்தை வந்து மணலால் செதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திரௌபதி அம்மனுக்கு ஹாரதி பூஜை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பஞ்ச பாண்டவர்களுடைய விக்கிரகங்கள் சிலைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கும் வந்து தீபாராதனை இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட உருவங்களையும் வந்து இந்த மாதிரி மண்ணிலேயே உருவாக்கி அவங்களுக்கு தீபாராதனை காட்டிட்டு கோவிலில் பண்ண வேண்டிய எல்லா பிரார்த்தனைகளையும் முறையாக பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பீமன் வேஷம் போட்ட ஒருத்தரும் திரௌபதி வேஷம் போட்ட ஒருத்தங்களும் இந்த துரியோதனனுடைய மணல் சிற்பம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து நாடகத்தை அரங்கேற்றுவாங்க. ஸோ அந்த துரியோதனனுடைய படுகொலை படுகளம் அப்படிங்கிறது என்ன நடந்ததோ அதை அப்படியே வந்து நாடகமாக நடித்து காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது துரியோதனனை பீமர் வந்து அழுக்க ட்ரை பண்ண தொடையில் வந்து அடிப்பார். ஸோ அப்படி அடிக்கிறத வந்து இந்த மணல் சிற்பம் எது பண்ணியிருக்காங்களோ அதனுடைய தொடையில் அடிக்கிற மாதிரி அவங்க அந்த நாடகத்தில் நமக்கு பண்ணி காட்டுவாங்க. அப்படி பண்ணும்போது ஆல்ரெடி துரியோதனனுடைய தொடைகள் கிட்டேருந்து ரத்தம் பீச்சிட்டு வர மாதிரி குங்கும தண்ணீரோ எதையோ வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க அடிக்கும்போது அந்த இடத்துலேருந்து ரத்தம் பீச்சிட்டு வரும். அண்ட் ஒரு சில கிராமங்களில் துரியோதனனுடைய தொடைகள்லேருந்து வந்த ரத்தத்தை திரௌபதி வந்து தன்னுடைய கூந்தலை இல்லை அதில் அந்த ரத்தத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் முடிச்சு போட்டதாகவும் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து அது வந்து துரியோதனன் இல்லை, துச்சாதனனுடைய ரத்தத்தை தான் திரௌபதி தன்னுடைய கூந்தலில் தடவுனதாகவும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு விதமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க, எனாக்ட் பண்ணி காட்டுறாங்க. இந்த கிராமத்தில் வந்து துரியோதனனுடைய அந்த ரத்தத்தை தான் திரௌபதி தலையில் தடவுற மாதிரி டெபிக்ட் பண்ணி காட்டியிருந்தாங்க. அண்ட் இந்த நிகழ்வு நடக்கும்போது, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த துரியோதனனுடைய மணல் சிற்பத்தில் இருக்க அந்த மணலை எடுக்கவும், ப்ளஸ் அவருடைய தொடைகள்லேருந்து ரத்தம் பிரிச்சுட்டு வர மாதிரி குங்கும தண்ணீர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போகவுமே வந்து மக்கள் ரொம்ப போட்டி போட்டுட்டு எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதை ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனன் என்ன தான் கெட்டவனாக இருந்தாலும் துரியோதனன் வந்து எல்லா வைபவங்களோடையும் வாழ்ந்தவர். எல்லாரும் கூட துரியோதனனை மாதிரி வாழணும், வாழ்ந்தால் துரியோதனனுடைய அந்த ராஜ வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வைபவமாக வாழ்ந்தவர். அதனால் அந்த மண்ணையோ அந்த குங்கும தண்ணீரையும் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வைக்கிறதோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி பண்ணால் அவரை மாதிரி வாழ்க்கையில் ரொம்பவுமே மேன்மைகளையும் எல்லா சௌகரியங்களையும் நம்ம பெற முடியுன்ற நம்பிக்கையில் தான் இந்த மணலை வந்து மக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோ. இதே உற்சவத்தில் தீமிதி திருவிழாவும் நடந்தது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அடுத்த வாரம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் வீடியோ எப்படி போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படி வந்துடும். ஸோ இன்னொரு வீடியோவில் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned for the next video.